இத்தனை முகங்களில்தான் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லி சாஸ்திரம் என்பது எங்குமே சொல்லவில்லை என்பதுதான். எல்லா திசையை நோக்கியுமே தன்னுடைய வெளிச்சத்தை பரப்பக்கூடிய அந்த திறன் என்பது விளக்கிற்கு உண்டு. விளக்கிற்கு முகம் என்பதும் கிடையாது, திசை என்பதும் கிடையாது. எத்தனை முகங்கள் ஏற்றினால் என்ன என்ன பலன்கள் கிடைக்கும்? அதாவது ஒரு முகம் விளக்கேற்றினா இந்த மாதிரி பலன், ரெண்டு முகம் விளக்கேற்றினா இந்த மாதிரி பலன்லாம் சொல்றா இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு முகத்திற்கும் பலன் என்பது உண்டா? எத்தனை முகங்கள் ஏற்றினால் என்னென்ன மாதிரியான பலன் என்பது கிடைக்கும் சொல்லிட்டு அவர் விளக்கேற்றுதலை பற்றிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இதுல வந்து நிறைய பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரிலாம் சொல்லி இருப்பா. ஏற்கனவே நிறைய நம்ம கேட்டிருப்போம். ஒரு முகம் ஏற்றினால் மத்தியமமான பலன், ஒரு முகத்தில் விளக்கேற்றணும்னா மத்தியமான பலன், இரண்டு முகங்களிலே விளக்கேற்றினால் குடும்ப ஒற்றுமை என்பது கூடும், கணவன் மனைவிக்குள்ளாக அந்யோன்யம் என்பது இருக்கும், மூன்று முகங்களிலே விளக்கேற்றினால் புத்திரப்பேறு என்பது கிடைக்கும், அந்த குழந்தைகளோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு அம்சம் என்பது கிடைக்கும், நான்கு முகங்களிலே விளக்குகளை ஏற்றினால் வீடு வண்டி வாகனம் மனை முதலிய அந்த சொத்து சுகம் எல்லாம் சேரும், ஐந்து முகங்களிலே விளக்கேற்றினால் செல்வச் செழிப்போடு வாழ்வார்கள் என்பது போல ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லி இருப்பார்கள். ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இத்தனை முகங்களில்தான் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லி சாஸ்திரம் என்பது எங்குமே சொல்லவில்லை என்பதுதான். முதலிலே ஒரு அடிப்படையான இன்னொரு சூக்ஷ்மத்தை சொல்றேன். விளக்கிற்கு முகம் என்பது உண்டா அப்படிங்கிறத யோசிக்கணும். நம்ம முகம்னு எதை தெரியுமா நினைக்கிறோம்? அந்த விளக்குல ஒரு ஷார்ப்பான ஒரு பகுதியை வச்சிருக்கா இல்லையா, அதைத்தான் முகம் என்று நினைத்துக் கொள்கிறோம். இது போல கிழக்கு திசையை நோக்கி ஏற்ற வேண்டும், தெற்கு திசையை நோக்கி ஏற்றக்கூடாது, மேற்கு வடக்கெல்லாம் ஏற்றலாம், இந்தந்த திசையை நோக்கி விளக்கேற்றினால் இந்தந்த மாதிரி பலன் கிடைக்குங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இவர்களாக சொல்லி வைத்திருப்பார்கள். இது அத்தனையுமே நமக்கான கற்பனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விளக்கிற்கு முகம் என்பதும் கிடையாது, திசை என்பதும் கிடையாது. அடிப்படையான ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கிறீங்கன்னு சொன்னா அந்த இடத்தை சுற்றியிலும் தானே வெளிச்சம் என்பது பரவி கொண்டிருக்கும். ஒரு கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் விளக்கேற்றினால் கூட அந்த வெளிச்சம் என்பது மேற்கு திசையிலும் தான் இருக்கும், வடக்கு திசையிலும் இருக்கும், தெற்கு திசையிலும் இருக்கும் தானே. எல்லா திசையை நோக்கியுமே தன்னுடைய வெளிச்சத்தை பரப்பக்கூடிய அந்த திறன் என்பது விளக்கிற்கு உண்டு. நம்ம முகம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே நம்ம குத்து விளக்குல மட்டும்தானே முகத்தை வச்சிருக்கா. அதே மாதிரி நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னு வரும்பொழுது அதுல ஒரு முகம் அப்படிங்கிறது தான் இருக்கும். இதுல நிறைய பேர் வேற மாதிரிலாம் சொல்லி வச்சிருப்பா. வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்குங்கிறது இருந்தா ஒரு விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது, பக்கத்துல ஜோடியா இன்னொரு அகல் விளக்கையும் சேர்த்து ஏற்றி வச்சிருக்கணும், அல்லதுன்னா ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் பரப்பப்படுகின்றன. இவை அனைத்துமே நம்முடைய கற்பனை தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விளக்கேத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, சுவாமிக்காக விளக்கேத்துறோம், இறைவனுக்கு விளக்கேற்றுகிறோம் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல.
விளக்கு எதுக்கு தெரியுமா ஏத்துறோம்? நமக்காக ஏற்றுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அழகா ஒரு கம்பாரிசன் சொல்றேன். எப்படி சூரியனிடமிருந்து ஒளியை சந்திரனாது பெற்றுக்கொள்கிறதோ, சந்திரன் தான் அந்த சூரியன்டேந்து ஒளியை பெற்றுக்கொண்டு பிரதிபலிக்கிறது அல்லவா? சந்திரனைத்தான் மனோகாரகன் என்று சொல்வார்கள், சூரியனை ஆன்மகாரகன் என்று சொல்வார்கள். அந்த ஆன்ம ஒளியினை, அதாவது அந்த மனசுல பளிச்சுன்னு லைட் எரியணும்னு சொன்னா அதற்கு ஆன்மாவிலிருந்து விளக்கொளியானது அதை ஈற்றுக்கொண்டு நம்மிடையே பிரதிபலிக்க வேண்டும். இந்த தாத்பரியத்தை முன்னிறுத்தித்தான் இறைவனுக்கு விளக்கேத்தணும்னு சொன்னார். எதற்காக தெரியுமா? இறைவனிடமிருந்து அந்த ஒளியினை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த ஞான ஒளியானது நம்முடைய மனதிற்குள்ளாக இறங்கி நம்முடைய மனதினை தூண்ட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக வீட்டு பூஜை அறையிலே என்றென்றும் விளக்கு என்பது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி என்பது இருக்கிறதல்லவா, அந்த இறை சக்தியானது நம்முடைய உடம்பிற்குள்ளாக ஊடுருவி நமக்குள்ளாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பரமாத்மாவை தூண்டிவிட வேண்டும். அந்த ஞான ஒளியானது நம்முடைய மனதிலே பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விளக்கினை ஏற்றுகிறோம். இதுல இத்தனை முகம் அத்தனை முகம் என்கின்ற கணக்கே கிடையாது. இந்த கேரளால அந்த குருவாயூர் விளக்கு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அந்த குருவாயூர் விளக்கை ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அதுல முகம் என்பதே இருக்காது. நம்ம எத்தனை திரி வேணா போட்டு ஏத்தலாமே. இங்க எது தெரியுமா முக்கியம்? அந்த இறைவனை அந்த விளக்கொளியிலே தரிசிக்க வேண்டும். அவ்வாறு நாம் தரிசிக்கும் பொழுது அந்த விளக்கு ஒளியின் வழியாக நம்முடைய மனமானது தூண்டப்பட வேண்டும். நமக்குள்ளாகவும் அந்த ஞான ஒளியானது உள்ளே பிரதிபலித்து அது நன்றாக பிரகாசித்து எரிய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் விளக்கேற்றுகிறோம். இறைவனுக்காக விளக்கேற்றவில்லை, நமக்காக விளக்கேற்றுகிறோம் என்ற உண்மையை புரிந்து கொண்டாலே போதுமானது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.